om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மிக மிக அவசரமாக இப்போது இந்த murugan உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். இப்போதே என் வார்த்தைகளை வாக்குகளாக நினச்சி கேட்டினா கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உன் விருப்பங்களையும் உன் வாழ்க்கையில நான் நிறைவேற்றி கொடுத்துருவேன். நீ எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா புத்துணர்ச்சியோட எல்லா விஷயங்களிலும் கவனமாக செயல்படுகிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில மாபெரும் வெற்றி உண்டாகும். நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன் போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான வெற்றிகளை நான் தருவேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது உன் வாழ்வில் எல்லா துன்பங்களும் நீங்கி நோய்களும் பிரச்சனைகளும் தொலைந்து செல்வமும் செல்வாக்கும் உண்டாகும் என் செல்வமே. எப்போதும் என்னையே நினைத்து வணங்கக்கூடிய உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை கொடுக்க போறேன். நீயும் இடைவிடாது உன் வாழ்க்கையில முயற்சி செஞ்சுக்கிட்டும் உழைச்சிக்கிட்டும் இருக்க. ஆனா இவ்வளவு கஷ்டப்பட்டும் இன்னும் உன் வாழ்க்கையில எதுவுமே மாறாம அதே நடுத்தர குடும்பத்தோடையும் கஷ்டமான வாழ்க்கையும் வாழ வேண்டியதாக இருக்கேன்னு தானே வருத்தப்படுற. உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் வாழ்க்கையில நல்லா முன்னேறி போய்கிட்டு இருக்கும்போது நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கேன்னு கவலைப்படாத. இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு கர்மா பலன் இருக்கு. அவங்க அவங்களுடைய பிறப்பும் அதன் நோக்கமும் வேகமும் வேறு வேறு மாதிரியாக இருக்கு. அப்படி பார்க்கும்போது உன்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் உன்னுடைய நோக்கத்துக்கும் உன்னுடைய கர்மாவுக்கும் சேர்த்து இப்போதுதான் உனக்கான நல்ல பாதையை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். இந்த நிமிஷத்துல இருந்தே உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்தை நான் கொடுக்க போறேன். நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் கண்டிப்பா பலன் கிடைக்கும் என் செல்வமே. நீ எப்போதும் தைரியமாக இருந்தாலே இந்த murugan உனக்கான வெற்றி கதவுகளை திறந்து வைப்பேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. வாழ்நாள்ல இந்த நாள் உனக்கு மிகச் சரியான சந்தோஷமான நாளாக இருக்கும். நீ மறக்கவே முடியாத அளவுக்கு, நினச்சி நினச்சி மகிழக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உனக்கான ஒரு நல்ல விஷயத்த இந்த murugan நடத்தி கொடுக்க போறேன். இந்த நாள் உன் இதயத்தில் ஒளி பொங்கும் நாளாக மாறும் என் செல்வமே. உன் கண்களால் நீ எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு, உன் வாழ்க்கை பயணத்தை நினைத்து நெகிழ்ந்து வியந்து ஆச்சரியப்பட்டு மகிழும் அளவுக்கு இந்த murugan இன்னைக்கே உனக்கான நல்லதை நடத்தி தருவேன். உன் மனம் குளிர்ந்து போகும் அளவுக்கு உன் விருப்பங்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன்.
இந்த நாள் உன் வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத நாளா இருக்கும்னு சொன்னேன் அல்லவா? நீ வாழ்க்கையில உயரப் போற. நீ நம்பும் இந்த திருச்செந்தூர் murugan உனக்கான வெற்றியை, உனக்கான விருப்பத்தை தான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். காலம்ங்கிற சிறிய படகுல நீ உன் வாழ்க்கை பயணத்தை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். அந்த படகு கரை சேரணும்னா, அந்த படகு நினைச்ச இடத்துக்கு போய் சேரணும்னா இறை பக்தியும் நம்பிக்கையும் சரியான தெளிவான பாதையும் அவசியம் அல்லவா? உன் வாழ்க்கை பயணத்துல நீ களைச்சு போகலாம் அல்லது சோர்ந்து போகலாம். வாழ்க்கை பாரமாக சுமையாக இருக்குதேன்னு கூட யோசிக்கலாம். ஆனா என்ன நம்பு, கண்டிப்பா உன் வாழ்க்கையை நான் அழகாக மாத்தி கொடுப்பேன்னு நம்பிக்கவை. சில நேரங்களில் கடந்த காலம் உனக்கு தந்த துன்பங்கள், நினைவுகள் ஞாபகம் வரலாம். ஆனா எந்த கடந்த கால விஷயங்களையும் நினைச்சு நீ தளர்ந்து போக வேண்டாம். இப்போது இந்த murugan உன்னை வலிமையாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுக்கிறேன். உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் மூலமாகவே எல்லா விஷயங்களையும் நல்லபடியா நடத்தி தர்றேன். நீ போகும் பாதையை ஒளிரச் செய்யும் ஒளியாக இந்த murugan இருப்பேனேன் செல்வமே. இந்த உலகத்துல இப்போது போலியா பாசம் காட்டுறவங்களும் வேஷம் காட்டுறவங்களும் தான் அதிகமா இருக்காங்க. உண்மையான அன்பு எல்லார் இதயத்திலும் குறைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். ஆனா எது எப்படி இருந்தாலும் இந்த murugan ஒருபோதும் உன்னை தண்டிக்க மாட்டேன். நீ தப்பே செஞ்சிருந்தாலும் கூட அதை சரி செஞ்சு திருத்தி உன்னை நல்ல வழியில் நடக்க செய்வதற்காக தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். கடந்த காலத்திலும் கர்மாக்கள் மூலமாகவும் உனக்கான பாவங்கள் வந்து உன்னை கட்டி போற்ற முடியாது. எல்லா தவறுகளையும் கர்மாக்களையும் சரி செஞ்சு உன் மனசை மாற்றி நீ நல்லது செய்யும்படி நான் வழிகாட்டுறேன். என் நாமத்தை நம்பி சொல்லும் உனக்கு, முருகா முருகான்னு என் பெயரை உச்சரிக்கும் உனக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும் என் செல்வமே. நீயும் எப்போதும் நல்ல காரியங்களை முழு மனத்தோட செய்ய தயாராகு. நானே உன்னை சுத்தப்படுத்தி உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும்படி செய்கிறேன். அடுத்தவரை பற்றி பேசுவதற்கும் தேவையில்லாம அடுத்தவங்க வீட்டு கதையை பேசுவதற்கும் உனக்கு நேரத்தை ஒதுக்கி கொள்ளாதே. யாராவது யாரை பற்றியாவது வந்து உன்கிட்ட குறை சொன்னாலும் விமர்சனம் செய்தாலும் கூட எனக்கு நேரம் இல்லைன்னு ஒதுக்கிக்கிட்டு நீ உனக்கான வேலைகளை மட்டும் செய்ய பழகு. எப்போது யார் வம்பு கதையையும் பேசாம அடுத்தவங்கள பற்றி குறை சொல்லாம நீ உன் வாழ்க்கையில சரியாக முறையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கியோ, உன் நோக்கத்துல முழுமையா ஈடுபடுறியோ, அப்போதே நீ வெற்றி பெற்றதுக்கான அடையாளம்தான். தேவையற்ற விஷயங்களை செய்ய நேரம் இல்லாம தேவையான விஷயங்களுக்காகவே ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய வெற்றியான பிள்ளையாக நீ இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்படுறேன். உன் எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையில வளர்ச்சி உண்டாகும்படி நான் செய்கிறேன். நீ போகும் பாதை இப்போது வெளிச்சமாக மாறப்போகுது. யாரையும் பார்க்காம உன் வாழ்க்கையை மட்டும் நீ பார்த்தீனா உனக்கான வாழ்க்கையை நிறைவானதாக நான் அமைச்சு கொடுப்பேன்.
யாராலும் நீ ஜெயிக்கிறதையும் வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதையும் தடுக்க முடியாது என் செல்வமே. ஏன்னா நீ ஜெயிக்கணும், முனி முன்னேறணுன்றத நான் எப்போவோ எழுதி வச்சுட்டேன். நீ நினைச்ச காரியங்கள் அனைத்தையும் நிச்சயமாக இந்த murugan நிறைவேற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கையின் ஒளியாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். இனி எப்போதும் உன் இதயத்தில் அமைதி நிலைக்கட்டும். உன் வீட்டில் மங்களகரமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். துன்பம் அனைத்தும் தொலைந்து போய் நீ நிம்மதியா மகிழ்ச்சியா ஆனந்தமயமாக வாழும்படி இந்த murugan நான் செய்வேன் என் செல்வமே. இந்த பூமியில நீ பிறந்தது சாதாரண குழந்தையாக அல்ல, சாதிப்பதற்கே பிறந்த பிள்ளையாகவே இந்த பூமியில உன்னை பெற வச்சிருக்கேன். உன் வாழ்க்கைங்கிறது அர்த்தமுள்ளதாகவும் பலமுள்ள பயணமாகவும் மாறப்போகுது. ஒவ்வொரு நிமிஷமும் நான் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா என் அருள் உன்னை வழி நடத்தி வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்றுத்தரும் என் செல்வமே. அதனால உனக்கு என் மேல எந்த பயமும் சந்தேகமும் வேண்டாம். முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தினாலே உன் வாழ்க்கைக்கான பல அற்புதங்களை இந்த murugan உருவாக்கி கொடுத்துருவேன். நீ உழைச்சி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான வழிகளை நான் காட்டுறேன். நீ எதிர்பார்த்த வெற்றியையும் நிச்சயமாக நான் கொடுப்பேன். என் நல்லாசிகளோட நீ முன்னேற போற. உன் வாழ்க்கையே இனி உயர்வின் பாதையில் பயணிக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கைக்கான மாற்றத்தை தர இந்த murugan தயாராக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்காதே. என்னை நம்பி என் மீது நீ முழு கவனத்தையும் செலுத்தும் போது உனக்கு எது நடக்கணுமோ அதை நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். உன் எதிர்காலத்தை உனக்கு ஏற்ற மிகுந்த காலமாக நான் அமைச்சு தர்றேன். உன்னுடைய திறமையின் மதிப்பை நீ உணர்ந்து அது முயற்சி செய்யும் போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரும். உன் கனவை எல்லாம் நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் கைவிற்ற வேணாம். இந்த முருகனின் அருளால விரைவில் உன் முயற்சிக்கு பலன் உண்டாகும். இப்போதே உன் வாழ்க்கைக்கான புது வெளிச்சத்தை நான் காட்ட போறேன். நீ அனுபவிச்ச எல்லா துயரங்களும் முடிவுக்கு வந்து நம்பிக்கை உன் இதயத்தில் மீண்டும் மலரும்படி செய்வேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில தாமதமான விஷயங்களையும் தள்ளிப்போன விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்காக மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போறேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் என் அருள் பரிபூர்ணமாக உனக்கு உண்டாகும். உன் மனதை சாந்தப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். நம்பிக்கையோட நீ என்னை வணங்கினாலே கண்டிப்பா எல்லாமே சரியாகிவிடும் என் செல்வமே. நீ ஒரு தனித்துவமிக்க தனித்திறமையுள்ள உயிராகவே என்னால் பார்க்கப்படுற. உன்னை போல இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஆனால் அதை புரிஞ்சுக்காம தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நீ உன்னை தாழ்வாக நினைத்து கொள்கிறாய் என் செல்வமே.
எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, அது இல்லை, இது இல்லைன்னு உன்னை நீ எந்த விதத்திலும் குறைவாக உன் வாழ்க்கையை சாதாரணமாக நினைக்காதே. மற்றவங்களை போல என் வாழ்க்கை இல்லை, என் வாழ்க்கை எனக்கானது, எனக்கு சரியானது, உயர்வானதுன்னு நினைக்க பழகு. இந்த murugan உனக்கான நல்ல பாதையை காட்டி உன் வெற்றிக்கான விஷயங்களை உன் கைகளை ஒப்படைக்க போறேன். சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காம இருக்குன்னா அது உனக்கான தண்டனை அல்ல, அது உன் கர்மத்தின் முடிவு. இப்போதுதானே உன் கர்மாக்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுது. கண்டிப்பா நடந்து முடிஞ்ச எதை நினைச்சும் நீ கவலைப்படாத. இப்போது நடக்க போற அனைத்தையும் உன் நல்லதுக்காகவே நான் நடத்தி தரப்போறேன். ஓம் சரவணபவன் என் நாமத்தை சொல்ல சொல்ல எல்லாமே உன் வாழ்க்கையில நல்லபடியா நடக்க ஆரம்பிக்கும். உன் மன குழப்பங்களையும் துயரங்களையும் போக்கி உன்னை நல்ல பாதையில நான் வழி நடத்துறேன். நீ என்கிட்ட கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நான் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து பதில் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். உன்னை விட்டு பிரிந்து போன உறவுகளை நினைச்சு நீ பலவீனம் அடையாதே. அவங்க உன் கூட இருந்தாதான் அது உனக்கு எதிராக பலவீனமாக மாறி இருக்கும். அதனால தான் தேவையற்ற விஷயங்களையும் தேவையில்லாத உறவுகளையும் உன்னை விட்டு நான் விலக்கி வச்சிருக்கேன். நீ மனசளவில் நினச்சி கஷ்டப்பட்ட காயப்பட்ட விஷயங்களை எல்லாம் இந்த murugan என் அருளால சரி செய்ய போறேன். நீ எப்போதும் எதுக்காகவும் கவலை கொள்ளக்கூடாது என் செல்வமே. உன் எதிர்காலத்தை ஒளிரச் செய்ய வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. உன் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி முடிக்கிறேன். எப்போதும் நீ தனியா இல்லை, இந்த murugan உனக்கு துணையாக இருக்கேன். கண்டிப்பா உன் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுப்பேன்னு நம்பு. வாழ்க்கை கஷ்டமாக இருந்தாலும் நீ எனக்கு கஷ்டமே வரக்கூடாதுன்னு யோசிக்க கூடாது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்கிற சக்தியையும் தைரியத்தையும் எனக்கு கொடு முருகான்னு கேட்க பழகு. நான் தானே உனக்கு தாயும் தகப்பனும் வழிகாட்டியுமாக இருக்கேன். நான் தானே உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கேன். கண்டிப்பா உன்னை காப்பாத்துவேன். காத்து வேகமா அடிக்கும்போது மரங்கள் எல்லாருமே அதோட வேரை இறுக்கமா பிடிச்சிக்கும். அதே போல உனக்கு கஷ்டம் வரும்போது நீ இந்த முருகனை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டினா நானே உன்னை காப்பாற்றுவேன் செல்வமே.